தமிழக அரசு வருகின்ற பதினாலாம் தேதி பட்ஜெட் தாக்கல் பண்ண போகிறாங்க. இந்த பட்ஜெட் வந்து பொதுமக்களுக்கு பயன்படக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கணும். பொதுமக்களுக்கு வந்து அத்தியாவசிய பொருட்கள், அதாவது பால், மக்கள் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பொருள், அது குழந்தைகளுக்கும் சரி முதியோர்களுக்கும் சரி அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் விலை வந்து அதிகரிச்சுட்டு போகுது. அப்புறமா மின் கட்டணம், அதுவும் ஒரு நூறு யூனிட்டுக்கு மேலே ஏகப்பட்ட கட்டணம் வருது, அதையும் கொஞ்சம் குறைக்கணும். அப்புறமா பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நிறைய ஏகப்பட்ட பணங்கள் வாங்காங்க, அதையும் கொஞ்சம் குறைக்கணும். இப்படி அத்தியாவசிய பொருட்கள் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய பயன்படக்கூடிய அந்த அந்த அன்றாடம் அந்த இது எல்லாம் வந்து தமிழக அரசு கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டால் நல்லா இருக்கும், பொதுமக்கள் பயன்படக்கூடிய அளவில் இருக்கும்னு சொல்லிட்டு எங்களுடைய கருத்து. என் பேர் மேரி செல்லா.